என்னது, காலாணியை சரி செய்ய தேவையானது மருதாணியா? அட ஆமாங்க, நிறைய பேருக்கு காலாணி பிரச்சனை வரும். அதுவும் முக்கியமா இந்த காலாணி கிராமங்கள்ல இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமா வரும். ஏன்னா நடக்கும்போது காலில் ஏதாவது முள்ளு குத்துனா கூட வெளியே எடுக்காம விட்டுருவாங்க. அது நாளடைவுல காலாணியா மாறிடும். இப்போ கூட அந்த தம்பிக்கு காலாணி வந்து நடக்க கூட முடியல ப்ரோ, பயங்கரமா வலிக்குது ப்ரோ, இதுக்கு எதனா ட்ரீட்மெண்ட் இருந்தா சொல்லி கொடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டான். சரி வாடா, அந்த காலாணியை சரி செய்யறதுக்கு எங்க ஆயா கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதை நாமளும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டான். நானும் நேரா எங்க ஆயா கிட்ட போயிட்டு, ஆயா இது மாதிரி தம்பி ஒருத்தவனுக்கு காலில் ஆணி வந்துருச்சு, இதை சரி செய்யறதுக்கு உங்ககிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்குதே, அதை சொல்லி கொடு ஆயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். எங்க ஆயாவும் ஆணிக்காலை சரி செய்யறதுக்கு தேவையான பொருளை பூராத்தையும் இது மாதிரி பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஆயா, இதை பண்ணா எத்தனை நாள்ல காலாணி சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இதை தொடர்ந்து ஒரு மூணு நாள் பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி வாடா போலான்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் மருதாணி இலை, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். முதல்ல இது மாதிரி ஒரு கை உரல்ல வச்சிருந்த மருதாணி இலையை பிச்சு போட்டுடணும். அதுக்கப்புறம் இது கூடவே வச்சிருந்த மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா மாங்கு மாங்குன்னு இடிக்க ஆரம்பிச்சேன். நீங்க உங்ககிட்ட இது மாதிரி கை உரல் இல்லைன்னா மிக்சியில கூட போட்டு அரைச்சிக்கிங்க. நானும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இடிச்சிட்டு எடுத்து பார்த்தாக்கா மருதாணி நல்லா மஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் தம்பியோடைய ஆணிக்கால ஒரு ஊக்கியால லேசா கீறிட்டு இடிச்ச மருதாணியை எடுத்து தம்பியோடைய ஆணிக்காலில் வச்சு அழுத்திட்டேன். அந்த மருதாணி கீழே விழாம இருக்கிறதுக்காக இது மாதிரி ஒரு துணியை வச்சு நல்லா டைட்டா கட்டிட்டேன். அவ்வளவுதானா தம்பி, இனிமே நீ ஒன்றும் பயப்படாத. இதுக்கப்புறம் இது மாதிரி உனக்கு காலில் ஆணி வந்ததுனாக்கா கொஞ்சோண்டு மருதாணி இலையும் மஞ்சளையும் வச்சு நல்லா அரைச்சிக்க. அந்த அரைச்ச விழுதை எடுத்து காலாணி இருக்கிற இடத்த தொடர்ந்து ஒரு மூணு நாளைக்கு கட்டினாலே போதும், உன்னுடைய காலாணிலாம் சரியா போயிடும். இதை நான் சொல்லலடா, எங்க ஆயாவே சொன்னாங்க. சரி வாடா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன்.